உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கோ சொல்லிவிடாதே.
ஒரே ஒரு அக்கா விட்டுவாங்க. ஏய், உட்காரு, எங்க போறா?
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கோ சொல்லிவிடாதே.
யாரு?
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, நம் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா. கணவனோடு மணவரையில் மாலை சூடினேன், அவர் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடினேன். கணவனோடு மணவரையில் மாலை சூடினேன், அவர் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடினேன். பூ முடிப்பேன் பூ முடிப்பேன் கூந்தலின் மேலே, நான் பொட்டு வைப்பேன் பொட்டு வைப்பேன் ஆசையில் நான் வைப்பேன்.
தெரியல, உக்காரு. எங்க போறா? எங்க போறா? ஐயா, இரு, இந்த கொஞ்ச நேரம் பார்த்து போறோம்.
உனக்கு மட்டும் போயிட்டு போறான் நாய.
அடி பாவி ஆண்டவா, நான் செய்த பாவத்துக்கு எனக்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டாய் ஆண்டவா.
என்னடா
அடி பாவி, நல்லவள் என்றால் நான் நினைத்தேன்.
என்ன அதுக்கு?
ஏய், இன்னைக்கு ஆடு என்று சொல்ல சுடுகாட்டுக்கு நான் போறேன்டி.
டேய் போடா.
என் பக்கத்திலே ஒரு பல்ல வைக்கிற வாடி.
டேய் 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 போடா, உன் பக்கத்துல பள்ளம் வைக்கிறானா? திருட்டு பேமானி பையா, பேமானி பையா. பம்பரத்துல கயிறு தூக்கி விட்டா குரு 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 குருன்னு சுத்துது. அந்த மாதிரி அவன் சொல்ற வேலை நான் செய்துட்டு வரத்தான். அந்த உயில அவன் பேருக்கு மாத்தி எழுதிட்டான். அவன் என்ன மலைக்கு மண்ணை போட்டானா திருப்பி தென்ன போட்டானா? நான் தான் எல்லாத்தையும் போட்டுன்னு வரேன். விடுவனா? விட மாட்டேன். ஏய், எனக்கு மணிமுடி சூட்டு விழா நடக்க போகிறது. ஆ, எனக்கு மணிமுடி சூட்டு விழா நடக்க போகிறது. யாரும் போகாதீங்க, இருந்து விருந்து சாப்பிட்டு தான் போகணும். ஏய், சிக்கன் ரைஸ் சாப்பிடுறவங்க சிக்கன் ரைஸ், மட்டன் ரைஸ் சாப்பிடுறவங்க மட்டன் ரைஸ், பீப் ரைஸ் சாப்பிடுறவங்க பீப் ரைஸ், சரக்கு அடிக்கிறவங்க எல்லாம் அங்க வாங்க, கரும்பு தோட்டாண்டு சரக்கு வாங்கி வச்சுக்கிறேன். பீர் சாப்பிடுறவங்க பீர், குவார்டர் சாப்பிடுறவங்க குவார்டர் சாப்பிடலாம், ஒயின் சாப்பிடுறவங்க ஒயின் சாப்பிடலாம். வந்துருங்க என்ன மணிமுடி சூட்டியா நடக்க போகுது, வாங்க வந்துருங்க.
இறைவா, இதோ சரி மலை உச்சிக்கு வந்து விட்டேன். இனிமேல் நாட்டிலே வாழ்வதற்கு எனக்கு இடம் கிடையாது. இதோ மலை உச்சியில் மேல் ஏறி என் உயிரை நானே மாற்றுகிறேன்.
அண்ணா ஏன்னா பண்ணி போட்டீங்க?
தம்பி என்னை விடுடா, தம்பி என்னை விடுடா. நான் சாக பிறந்தவன்டா, நான் சாக பிறந்தவன்.
ஏன்னா எல்லாரும் ஒரு நாளைக்கு சாகத்தான் போறோம், நீ ஏன் சாக முடிவு எடுத்தீங்க?
நான் ஏன் சாவறேன் நீங்க கேட்டா, நான் சாக தேவையில்ல, நீங்களே புடிச்சு தள்ளி விடுங்க.
ம் ஏன் என்ன?
நாடு நகரம் உப்பு சட்டி வரவாடி அந்த கத்திலைக்கு எழுதி கொடுத்துட்டேன்னா
ஆ எழுதி கொடுத்தீங்களா?
அண்ணா, நாடு நகரம் உப்பு சட்டி பரவாயில்ல முதற்கொண்டு எழுதி கொடுத்துன்னு சொல்றேன். எழுதி கொடுத்தா கூட எதுவுமே செல்லாது. நீ சாவறது வேஸ்ட்.
என்னடா?
அண்ணன் கையெழுத்து பண்ணோம், கூட பிறந்த பிறந்த பொண்ணு நாங்க கையெழுத்து பண்ணோம்.
ஆமா,
அப்படி போட்டாதான் சொத்து பத்திரம் செல்லும்.
நம்ம குடும்பத்துல பிறந்த பொண்ணை கைது போடதான் இப்ப செல்லும்.
ஆ அட பாவிங்கோ, இது தெரியாத அநேகமா சாவறதுக்கு போனேன் நானு.
ஆமா, அப்படிதான் இப்ப சட்டம். ஆ ஆ ஆ
டேய், இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
அந்த கட்சியில
சர்ச்சில் லேசர் விடுங்க.
ஏறி நன்னாண்டா ஏறி தாண்டா மாமா, எந்த வாழும் தோப்பு தாண்டா. ஏறி நல்லா புடிக்கட்டுமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, நான் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாண்டா ஏறி தாண்டா மாமா, எந்த பழம் தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உரிக்கட்டுமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, நான் நல்லா பறிக்கட்டுமா. ஜன்னலையும் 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 திறந்து வச்சு மாமா ஜமத்தாலே வச்சு விட்டேன் நான் ஜமத்தாலே. நல்ல பாம்பு ரோகம் கொண்டி நான் வருகிறேன் ஜாமத்தில மச்சான், நான் வருகிறேன் ஜாமத்தில. ஏய் யாரும் போகாதீங்க, மணிமுடி சுற்றி ஏன் நடக்க போகிறது? ஐயோ என் நாத்தனாரு
யாருக்கு யார் நாத்தனாரு?
நீதான்.
என் அனாத ஆலமரம், என் புறம்போக்கு புளிய மரம், அடி தட்டி போட்ட வாடிய திருப்பி போன கெதியில அதை பொண்ணு.
நான் காலையில கூட தட்டி வர திருப்பி போட்டான்னு சாப்பிட்டு வரேன்.
ஆ அடி அடிச்சா கேட்க ஆள் இல்லாத அனாத அனாத
இரு பேசி தீர்த்துக்கலாம்.
என்ன இருறிய?
ஐயோ போடு. ஏய் என்னடியா?
ஏய், அடி தலக்கு மலக்கு பண்ணாத அடி, உன்ன மகடி ஊதி எனக்கு மாட்டேன் அடி.
ஆ ஏ வேணாடியே, நான் அண்ணிடியே.
நீ வாடி வம்புக்காரி, நீ வாயாடி சண்டைக்காரி. நீ வாடி நீ வாடி நீ வாடி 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 வம்புக்காரி, நீ வாயாடி சண்டை
மாத்தி மாத்தி கொடுக்குறாங்க.
ஐயோ ஐயோ எம்மா எம்மா ஏய் ஏய் அடிக்காதீங்க, ஏன் நோதுறியா? அடி பாவி வேணாம். ஏய் இந்த மாதிரியா ஓவர் அடி இடி மேய்ச்சிக்கிறியா? இந்த மாதிரியா வேணாண்டி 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 இந்த மாதிரியா?
என்ன கீதம் போடாது
ஏய் இந்த மாதிரியா கால் வலி அடிக்கிற எப்படி அடிக்கிறா பாரு. ஏய் இந்த மாதிரியா? ஏய் அடிக்கானு சொல்லுங்கடி பாய்ங்க.
உன்னை விடுவேனா? நான் உன்னை விடுவேன். கால் வலியோட அடி.
ஏய் இந்த மாதிரியா அடிக்கானான்னு சொல்றாங்க பாரு.
யாரு கால் வலியோட நான் அடிக்கிறேன்னு சொல்றீங்க? கால் வலியோட நான் இருந்தேன் என்ன ஆச்சு அடிக்க அடிக்க அடிக்காது விட்டு.
டேய் ஏய் எம்மா
எம்மா எம்மா உங்க அம்மா வில்லிவானத்துல இருக்கிற பாரு.
ஏய் அடிக்கானு சொல்லுங்கடி.
போடு பாய்.
எப்படியா
ஏய் ஏறி ஏறியா ஏய் ஏறியா வெத்தலை பாக்கு போன பல்லு இருக்காது என் ஜக்காத்தியார் போடுன்றீனா
செத்து போடு செத்து போடு.
ஏன் அடிக்க? அவன் எப்படி அடிக்கிறீங்க?
யாரையா காடு வா வான்னு ஊடு போ போந்து என் ஜக்காத்தியாரே
போடு போடு. அவளை அடிக்கலாம் போட்டு.
ஏய் ஏய்
போடு போடுன்றா. அடி ஆம்பியான்
ஐயோ என்ன அந்த காட்டுற?
ஏய் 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 அம்மா ஏய் அடிக்கானு சொல்லுங்கடி. என்ன
போடு போடு போடு
வேணாண்டி வேணாண்டி. ஏம்மாடியோ அடி ஒரே பக்கம் அடிக்காதிரியா, ஒரே பக்கம் அடிக்காதிரி.
ஏன் ஏன் கையை நிக்க உடச்சு போடுவேன். கையை உடச்சு எங்கன்னு வரா எங்கன்னு வர உனக்கு போய் கீதம் போடுற கீதம் கீதம்.
இங்க வா அந்த ஐயோ மாமா ஹலோ வடிவேலு.
ஆ இப்ப அடிக்கணுமா?
ஆ
ஏய் எங்கடா போட்ட பாவியா?
அடி வடிவேலோட போட்டு செத்து கிடப்பா. ஆ
ஓய்யா
இருப்பா போறாரு அப்படியே போய் உள்ள வந்து அம்மா ஒண்ணுன்னா மிஸ் பண்ண
பா. ஐயோ எம்மா எம்மா.
போட்டா
ஏய் என் மச்சன என் மச்சன
ஓட்டல்
மச்சின என்ன மச்சின?
ஐயோ ஏய் ஒரு ஆம்பளையா வீரமாடி என்னாச்சு நீ செத்துட்டு போடுற பாவியா?
யாரு?
நீதான்
நானா?
என்ன அடிச்சு நீ செத்துட்டு போறடா பாவியா? நல்லா நோ புடிச்சு கோயில் மாதிரி முன்னாடி. மாமா ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ரெண்டல நீ ஒன்ன தொடுமா இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? வாய் மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு, வாய் மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு.
ரெண்டல நீ ஒன்ன தொடுமா இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ரெண்டுல நீ ஒண்ணு தொட
தொடவா? தொட்டா
தொட்டா நீ திருமணியா ஏரிக்கு போக மாட்டே.
தொட்டவளா எங்க இருக்கிறான் நான் சொல்லிட்டேன். தொட்டவளா எங்க இருக்கிறான் நான் சொல்லிட்டேன்.
ஒருத்தனை சுடுகாட்டுல வச்சுட்டு
இல்ல அவன் சத்தா நான் பொறுப்பான்.
உன்னால் தான் அவன் எலி எலி பாசான் எலி பாசான் குஷ்ணு சேர்த்துட்டான். உன்னால் தான் உன்னால் தான் சத்தியமா உண்மையடி சிக்கா ஏரி குப்பத்தில் போய்
என்னால அந்த ராஜகாசா டேய் டேய் இங்க பாரியா மச்சனா, ஏ விட்டுடா விட்டுடா சம்பாத்திலே ராசா போன வெள்ளி புள்ள மஞ்சளிலே என்ன கதையே என்ன சொல்லே, அந்த கதையே என்ன சொல்லே.
சொறி போடுவேன்.
விட்டுடா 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 விட்டுடா.
ஏய், எங்க உன்னை விட்டாங்க?
ஏய்
எங்க விட்டாங்க? என்னால குரு என்ன குருன்னா குரு குருன்னு கேட்டியா? நான் நைட்டு அமக்கல் நடந்துச்சு நடந்துச்சு. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கேட்டியா?
ஏய் முந்தாணி பிடிக்காதுரியா எனக்கு?
ஏ
ஆம்பளைங்களாம் எனக்கு பிடிக்காது.
ஆ
எனக்கு சத்தியமா சொல்றேன், இந்த லேண்ட் லேண்ட் வாரத்தில் கூட நான் எந்த ஆம்பளை முகத்தையும் பார்த்தது கிடையாது.
வடிவேலு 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 வடிவேலுன்னு கூப்பிட்டியா? அந்த வடிவேலு என்ன?
ஆம்பளைங்க பிடிக்காதா?
ஆ உன்னை வந்து உன்னை உன்னை வந்து கச்சாதான் எனக்கு நல்லா
ஓ ஓவா அடிக்காதியா?
எங்க இந்த மாதிரி காளி வாசம் போய் நோ
ஐயோ சத்தியமா நான் வரமாட்டேன்.
நோ, இதில் ரெக்கார்ட் ஆகிங்குது. நோ, இதில் ரெக்கார்ட் ஆகிங்குது.
வரேன்னு சொல்லிட்டு
ஏய்,
கட் பண்ணி வச்சுட்டாங்களா? கட் பண்ணி கட் பண்ணி வச்சிட்டியா?
கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்துருந்தேன். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுல்ல, அப்போ கட் பண்ணிட்டேன்.
ஆ போதும் போதும்.
டேய் அடிச்சுக்கிடியா?
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா? நீ போனிய சொல்லிட்ட, கொஞ்ச நாள் இங்க வரவே இல்லை.
அடிச்சுக்கிட்டான். நான் என்ன அடி அடிக்கிறேன்?
ஏதோ ஏதோ பண்ணியிருந்தாங்க. இந்த அம்மா இங்க வந்து ஃபர்ஸ்ட் போனியா, அப்புறமா தான் இங்க வந்தோம்.
நான் வந்த உடனே வடி சாப்பிட்டு வந்த உடனே வடிகால அடிச்சுட்டு போட்டாண்டியே.
எட்டு நாளா லீவ்.
நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான், நான் அறிஞ்சே மன்மதன் தான். அவன் போடுற கோட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ள. நான் கை கட்டி வாய்ப்பத்தி நில்லு நான் நிக்கணும்.
நான் முடிக்கும் மாப்பிள்ளைதான், நான் அறிஞ்சே மன்மதன் தான்.
மூணு மணி நேரம் ஓடிக்குதேடா ஒரே வீடியோ.
நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான், நான் அறிஞ்சே மன்மதன் தான். அவன் போடுற கோட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ள.
நடுவில் வரும்போது கட் பண்ணிடலாம்.
நான் கை கட்டி வாய்ப்பத்தி நில்லு நான் நிக்கணும்.
கடவுள் வந்து.
சீ அண்ணா வாங்கண்ணா,
சரி பார், தண்ணி விட போக மாட்டேன்.
அண்ணா வாங்கண்ணா.
உக்காருண்ணா உக்கார்.
பார்த்தாலே எனக்கு அடிக்கணும் போகும்.
தம்பி தம்பி ஓட்டெல்லாம் இல்லடா,
ஆ, நான் ஒரு அஞ்சு அடி அடிச்சேன்.
ஓட்டெல்லாம் இல்லடானா அஞ்சு அடி வச்ச பத்து அடி இங்கே இருக்கிறடா.
இங்கே தான் நிற்கிறா. ஆமா, நான் அடிச்சேன், அஞ்சு அடி அடிச்சேன்.
அப்ப நீ அடிச்சா இல்லையா? இப்ப சொல்லு, எத்தனை அடியா? நீ அஞ்சு அடி அடிச்சா?
தங்கச்சி எவ்வளோ அடிச்சேன்?
தங்கச்சி அது எத்தனை அடி அடிச்சு? நீ தான் சொல்லடா.
பத்து அடி அடிச்சான்.
பாரு,
ஐயோ என் வீட்டுக்காரன் வந்துக்கிறான் அம்மா.
வெக்கமே இல்லைடா உனக்கு.
என்ன?
ஒரு பொட்டை பொண்ணு பத்து அடி அடிச்சிச்சு, நீ அஞ்சு அடி அடிச்சுன்னு சொல்றியா?
ஆமா. ஆ, ஏன்?
வெக்க இல்லடா உனக்கு. டேய் இப்ப பாடுறா அவளை, குறைஞ்சது ஒரு
ஆ,
ஐயோ என் வீட்டுக்காரர் வேற வீரம் வந்து.
நூத்தி ஐம்பது அடி அடிக்கல அப்புறம் என்ன யாரு?
முதல்ல.
மாமா நலந்தானா நலந்தானா உடலோ உள்ளமோ நலந்தானா
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமோ நலந்தானா.
நலந்தானா நலந்தானா உடலோ உள்ளமோ நலந்தானா. நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம்.
நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம்.
நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம்.
கவுச்சி நாத்தடிக்குது.
ஒன்ன சொல்ல தெரியுமா மாமா? நடந்ததெல்லாம் மறந்துடு.
ஏய் சீ தண்ணி, நான் காலையில எங்க போயிட்டு வந்தா?
உங்க அண்ணன் தாண்டி போய் வந்தேன்.
ஒரே கவுச்சி நாத்தடிக்குது.
ஆ கடா வெட்டிட்டு வந்தேன்.
அடி பாவி,
வடிவேல நானும் தோலை உடுத்துட்டியே.
ஏய்
என்ன மாமா?
ஏண்டி அநியாயமா உதப்பட்டு சாவற?
ஐயோ என் ராஜா,
என் மனசு கேட்க மாட்டேங்குது.
ஐயோ நீங்க அழாதீங்க.
நீ அடி வாங்கிறது என் மனசு கேட்க மாட்டேங்குது.